எதை வேண்டுமானாலும் கணிக்கலாம், ஆனால் இந்திய தேர்தல் முடிவுகளை கணிக்கவே முடியாது. அதிலும் பாஜகவும் மோடியும் என்கின்ற பிராண்ட் வளர்ந்த பிறகு தேர்தல் கணிப்புகள் எல்லாம் வெறும் பொழுதுபோக்காகவே மாறிவிட்டது. 2 மாதங்களுக்கு முன்பு முடிந்த ஹரியானா சட்டமன்ற தேர்தல் அதற்கு மிகப்பெரிய எடுத்துக்காட்டாக அமைந்தது. தற்போது முடிந்திருக்கும் ஜார்க்கண்ட் மற்றும் மகாராஷ்டிரா தேர்தல்களும் அந்த வரிசையில் இடம்பெற்றுவிட்டன. மகாராஷ்டிரா தேர்தலில் பாராளுமன்ற தேர்தல் போல் சட்டமன்றத்திலும் பாஜக கூட்டணி மண்ணை கவ்வும் என்று எதிர்க்கட்சிகள் எதிர்பார்த்திருந்த நிலையில் மராட்டிய மண்ணில் சத்ரபதி சிவாஜி, பால் தாக்கரேவை போற்றி வணங்கி வரும் மக்கள் தற்போது மோடியையும் பாஜகவையும் ஆதரித்து congress மற்றும் உத்தவ் தாக்கரேவுக்கு சவுக்கடி கொடுத்துள்ளனர். அதேபோல் ஜார்க்கண்டில் பாஜக வெல்லும் என சில கணிப்பாளர்களும் எதிர்பார்த்த நிலையில் இண்டி கூட்டணி மீண்டும் ஆட்சியை கைப்பற்றியிருக்கிறது. இருந்த போதிலும் வாக்கு சதவீதத்தின் அடிப்படையில் பார்த்தால் ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா கட்சி 23.44% வாக்குகளை பெற பாஜகவோ 10% அதிகமாக 33.18% வாக்குகளை பெற்று சாதித்திருக்கிறது. பாஜக ஜார்க்கண்டை கைப்பற்றாமல் போனாலும் இந்த தரவு congress உட்பட எதிர்க்கட்சிகளை மிரள வைத்திருக்கிறது. இந்த நிலையில் வழக்கம் போல பாஜக எதிர்ப்பு கட்சிகள் EVM இயந்திரத்தை குறை சொல்ல தொடங்கினர். சமூக வலைதளத்திலும் அது குறித்து வழக்கம் போல பொய் பிரச்சாரத்தை முன்னெடுத்தனர். வயநாட்டில் பிரியங்கா வென்றிருக்கிறார், ஜார்க்கண்டில் ஆட்சியை பிடித்துள்ளனர். பாராளுமன்ற தேர்தலில் 99 தொகுதிகளை வென்றுள்ளனர். அப்பொழுது வாக்குப்பதிவு இயந்திரத்தை ஏன் இவர்கள் குறை சொல்லவில்லை என்ற விமர்சனங்களை நெட்டிசன்கள் பதிலடியாக கொடுத்து வருகின்றனர். இதுகுறித்து பேசிய பாஜக எம்எல்ஏவும் தேசிய மகளிரணி செயலாளருமான வானதி சீனிவாசன், பாராளுமன்ற தேர்தலில் வாக்குப்பதிவு இயந்திரத்தில் தமிழகத்தில் தில்லுமுள்ளு நடந்தது என்று சொல்வார்களா? எப்பொழுதெல்லாம் congress ஜெயிக்கிறதோ அப்பொழுதெல்லாம் வாக்குப்பதிவு இயந்திரம் குறித்து பேச்சு எழவில்லை. எப்பொழுதெல்லாம் அவர்கள் தோல்வி அடைகிறார்களோ அப்பொழுது அந்த அப்பாவி வாயில்லாத EVM machine அவர்களிடம் மாட்டிக்கொள்கிறது. congress வெற்றி பெறும் பொழுது EVMக்கு பாராட்டு விழா, congress தோல்வியடையும் பொழுது EVMக்கு வசவு விழா. இதுதான் காங்கிரசின் நிலைப்பாடு என்று கடுமையாக விமர்சித்திருந்தார். எத்தனையோ அவதூறுகள் கடந்த 10 ஆண்டு காலமாக மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரத்தை சுற்றி உருவாகி இருக்கிறது. ஏன் இந்த முறையை பின்பற்ற வேண்டும்? மேற்கத்திய வளர்ந்த நாடுகள் கூட வாக்குச்சீட்டு முறையை தான் பின்பற்றுகின்றனர். இதை இந்தியா கைவிட வேண்டும் என தொடர்ந்து பொய் பிரச்சாரம் உருவாக்கப்பட்டு வருகிறது. ஆனால் அவதூறு பரப்பும் கூட்டம் இதுவரை அறிவியல் பூர்வமாக அந்த இயந்திரம் சரியில்லை என்று நிரூபிக்க முடியவில்லை. இந்த நிலையில் உலக பெரும் பணக்காரர் எலான் மஸ்க் நேற்று இந்திய தேர்தல் முறையையும் அமெரிக்க தேர்தல் முறையையும் ஒப்பீடு செய்து பதிவிட்டிருக்கும் கருத்து கவனம் பெற்றுள்ளது. எலான் மஸ்க் பதிவிட்டிருக்கும் பதிவில், இந்தியா ஒரே நாளில் 64 கோடி வாக்குகளை எண்ணி முடித்தது. அமெரிக்காவின் வாக்கு எண்ணிக்கை 18 நாட்களாகியும் முடியவில்லை. 2 கோடிக்கும் குறைவாக வாக்குகள் உள்ள கலிபோர்னியாவில் இன்னும் வாக்குகள் எண்ணப்படுகின்றன என கிண்டலாக சொல்லியிருக்கும் கருத்து தேர்தலில் பாஜகவிடம் தொடர்ந்து தோல்வியுற்று EVM சாடும் கட்சிகளுக்கு நெத்தியடியாக அமைந்திருக்கிறது.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.